வணக்கம். இப்போ அண்ணனுக்கு summon வந்தது உண்மைதான். ஆனா சம்மனை எங்க வச்சிருக்கிறாங்க, எங்க ஒட்டி இருக்கிறாங்க,
ஒட்டிட்டீங்க. ஒட்டுன அந்த சம்மனை எப்படி படிக்கிறது? ஒட்டுன சம்மனை வந்து கேட்ல நின்று படிச்சுட்டு போவாங்களா? இப்போ summon வந்திருக்குன்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி வழக்கறிஞர் பாசறைக்கு தகவல் சொல்லணும், சீமானுக்கு தகவல் சொல்லணும். அதை கிழிச்சாதானே சம்மனை அனுப்ப முடியும். summon எடுத்து போட்டோ இல்லை போட்டோ எடுத்து வந்துட்டு அனுப்பி விடுறதா, இல்லை வந்து வந்து ஒவ்வொருத்தரை பார்த்து போறதா?
அதுதானே நம்ம பேசணும். சம்மனை கொண்டாந்து கேட்டு வெளியே ஒட்டிட்டு போனா கிழிச்சி பார்த்தாதானே என்ன எழுதியிருக்குன்னு தெரியும். அதுக்கு எங்களோட ஆதரவாளர், எங்களோட தம்பிகள் அங்க போய் சம்மனை கிழிச்சி எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இதுல என்ன தப்பு இருக்குது சொல்லுங்க? இதை பெரிய விஷயமாகி மீடியாவில எல்லாம் போட்டு சம்மனை கிழிச்சிட்டாரு எங்க அண்ணன், சம்மனை கிழிச்சிட்டாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லாமா? சம்மனை கிழிச்சு படிச்சு பார்த்தாதான் தெரியும் summon என்னன்னு. இதை பெரிய விஷயமா ஆக்கக்கூடாது. ஆக்கினால் நாங்கள் போராடுவோம், நாங்கள் போராடுவோம். நாங்கள் யார்? அண்ணனி தம்பிகள். போராடியே தீர்வோம். சம்மனை நாங்கள் கிழிக்கவில்லை. கிழித்து படி ப்ரோ ராங் ப்ரோன்னு வந்து என்ன குறிப்பிட்டு சொன்னாரா தளபதி தம்பி? அதை நம்ம கருத்துல எடுத்துக்கூடாது. என்னன்னா அவரு what bro wrong ப்ரோன்னு சொன்னது ஏன் நம்ம நடக்கிற கட்சியோட இளவரசரை பத்தி கேட்டிருக்க கூடாது? இப்போ என்னை பத்தி அவர் கேட்டாருன்னு சொன்னா அவர் எப்படி கேட்டிருக்கணும்? What bro it's a very wrong bro அப்படிங்கிற வார்த்தையை அப்படியே, ஏன்னா தமிழா மாத்தணும். தமிழா மாத்தினாதானே அதனுடைய அர்த்தம் தெரியும். ஏன்னா தமிழே எங்கள் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து தமிழ் தேசிய அந்த விஷயத்தை பத்தி நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்கோம். அவர் வந்து என்னை பத்தி தான் சொல்றாரு அப்படின்னு இருந்திருந்தா அவர் தமிழ்ல அப்படியோ என்னன்னா இது ரொம்ப தப்புன்னா அப்படி இல்ல அவர் சொல்லியிருக்கணும். What bro it's very wrong ப்ரோன்னு சொன்னது வந்து நீங்க அதை கருத்துல இருத்தக்கூடாது. அது கண்டிப்பாக அவங்கள பத்தியா கூட கேட்டிருக்கலாம், இல்ல நம்ம பாசிசம் பாயாசத்தை பத்தி கேட்டிருக்கலாம். சோ அது போல வேற ஏதாவது வேற ஏதாவது கேள்வி கேளுங்கப்பா, கேளுங்க கேளுங்க. வேற ஏதாவது கேள்வி? ஆஹ் இந்த கேள்வி தான் நான் பதில் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. இந்த கேள்வியில பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்றது? இப்ப நீங்க கேட்கிற கேள்வி, ஒரு முக்கிய நிர்வாகிகள் உங்க கட்சியிலிருந்து வெளியே போறாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க, கரெக்டா? இப்ப நான் இதுக்கு என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பதிலு இப்ப முக்கிய நிர்வாகிங்கிறது வந்து ஒரு கட்சியில இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியோட தலைவர் தானே சொல்லணும் முக்கிய நிர்வாகியா இல்லையான்ட்டு. போனதெல்லாம் போனாம்போக்கு புறம்போக்குங்க. இது இதை பத்தி நாங்க ஏன் கவலைப்படணும்? அவங்க இருந்து நாங்க எப்போ வெளியே அனுப்பலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த விஷயத்தை அவங்க கருத்துல எடுத்துக்கிட்டு அவங்களே வெளியே போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளக்கூடாது. வேற ஏதாவது இருக்குதா? வேற ஏதாவது இருக்குதா? என்னடா அது இருந்த மைக்கு ஒண்ணு கூட காணோம். பின்ன வேற ஏதாவது இருக்குது வேற ஏதாவது இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? ஒரு நாள் அதனாலதான் நினைச்சுக்கிட்டு போயிட்டாங்களோ. ஐயோ இனிமேட்டுக்கு எப்படி பேசுவேன்? எங்கடா எங்கடா அந்த இது மைக் எங்கடா காணோம்? எல்லாம் போயிட்டாங்களா? ஐயோ இப்ப நான் பேசியே ஆகணுமே. வேற ஏதாவது வேற ஏதாவது?
தம்பிகளா வாங்கடா, மீடியாவை போய் சந்திக்கணும். ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வராம இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் லேட்டா தான் நம்ம நம்மளை பத்தி ஏற்கனவே எல்லாம் புகஞ்சு கிடக்குது. இப்ப எல்லாருமே சேர்ந்து நம்மளை பத்தி பேசுனாங்கன்னா நம்ம என்னடா சொல்றது? ஆ சொல்லு, என்னது? ஆ நாம டெய்லி மீடியாவை சந்திக்கிறதுனால நம்மளது பலவீனம் அப்படின்னு சொல்றாங்களா? அப்போ நம்ம தளபதி இருக்காருல்ல, தளபதி மீடியாவையே சந்திக்கிறது இல்லையே, அப்போ அதுக்கு என்ன சொல்றது? சொல்லுங்கடா, சொல்லுங்க. ஓ, அது அவங்களோட பலவீனமா? என்னடா இது? அப்போ நாம மீடியாவை சந்திக்கிறது அடிக்கடி பலவீனம், தம்பி வந்து சந்திக்காம இருக்கிறது பலவீனம்னு சொல்றாங்க. இதுக்கு என்னடா சொல்றது நம்ம? இரு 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 இதுக்கான இது நான் வந்து சொல்யூஷன் இருக்கு, அதுக்கு தீர்வுகள் எங்க எங்க அப்பா முப்பாட்ட மேல நான் சத்தியமா ஒண்ணு சொல்றேன், இந்த ஐடியா நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எவனுமே நம்ம மேல தப்பா சொல்ல வேண்டாம். நாம போய் அடிக்கடி மீடியாவை சந்திக்கிறதுனால தானே பிரச்சனை. மீடியாவை நம்மளை வந்து சந்திக்க சொல்லணும், வீட்டுக்கு வர சொல்லு, சந்திக்கலாம்.